அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை நந்தினியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட நம்போதிரி வந்து புதுசாக கொண்டு வந்தாலேயும் நல்லா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கதையை நல்லா சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. என்னென்னா, நம்மளோட அம்மன் கோயிலில், அதாவது கௌரி அம்மன் கோயிலில் நடந்த விபரீதத்துக்கு பரிகாரத்துக்காக பிரசனம் போடுறதுக்காக மொத்த ஊர்க்காரங்க ப்ளஸ் ஜமீன் குடும்பம் ரெண்டும் வந்து வந்து சேர்ந்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்மளோட நம்பூதிரி வந்திருக்கிற அம்மன் கொடுத்த வாக்குப்படி வந்திருக்கிற பிரசன்னத்துக்கான உண்மையை சொல்ல மாட்டேன்றாரு. அதுக்கு என்ன காரணம்னா, அம்மனுக்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அநேகமாக எனக்கு தெரிஞ்ச வரையும் இப்படி தான் இருக்கலாம், இப்படி இருந்து இப்படி தான் இருந்திருக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அது என்ன காரணம்னா, அம்மனோட சிலையை நம்மளோட ஜமீன் குடும்பத்து ஆளுங்க திருடிட்டு போயிட்டு வேறு ஒரு போலியான ஒரு அம்மன் சிலையை கொண்டு வந்து வச்சு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கலாம். அதனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கும். அதனால் வந்து நம்மளோட நம்பூதிரி வந்து இதை சொல்லலை. அப்படி இல்லைன்னா நடந்த விஷயத்துக்காக பார்த்து அம்மன் பொறுக்காமல் கோயிலை விட்டு வெளியே போயிருக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சால் நம்மளோட ஊர்க்காரங்க ரொம்ப பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பூதிரி ஐயா சொல்லாமல் கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நடக்கக்கூடிய விஷயத்தை அழிக்கிறதுக்காக அம்மன் தெய்வ ரூபத்தில் வெளியே சுற்றிட்டு இருக்கிறாங்கன்ற விஷயத்தையும் வெளியே சொல்லாமலும் இருக்கலாம். இதுக்கான பரிகார பூஜையும் சொல்ல போகிறாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.